நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் இம்மூன்றும் குற்றமற்றதாய் காணப்படுவதாக என்று நமக்கு போதித்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உள்ளத்திலும் உடலிலும் நற்செய்தி பணியில் மருத்துவ பணி மிகவும் முக்கியமானது. ஏனெனில் மனிதர்கள் இரண்டு விதங்களில் குணமடைய வேண்டியது அவசியம் என்று காணப்படுகிறது. ஒன்று சரீரத்தில் குணமடைதல், மற்றொன்று ஆவிக்குரிய வாழ்வில் குணமடைதலாகும். சீன மருத்துவ மிஷினரி she மேயு இரண்டு பணிகளையும் ஒரே நேரத்தில் செய்வதற்கு ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். இவர் அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர்களுடைய கரங்களையும் சுவிசேஷகர்களுடைய இருதயத்தையும் பெற்றிருந்தார். சீனாவில் பிறந்த இவர் அமெரிக்கா சென்று மருத்துவ பட்டம் பெற்ற சீன பெண்மணி ஆவார். சீன தேசத்து மக்களுக்காக மருத்துவமனை ஒன்றை கட்டினார். ஒவ்வொரு மாதமும் 3000 நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தார். மேலும் சீன செவிலியர்களுக்கு ஒரு பயிற்சி திட்டத்தை உருவாக்க உழைத்தார். மேற்கத்திய மருத்துவ புத்தகங்களை மொழிபெயர்ப்பு செய்தார். செவிலியர்களுக்கென்று தனியே வேதாகம வகுப்புகளை நடத்தி வந்தார். 1818ஆம் ஆண்டு ஷீமேயு 5 கிறிஸ்துவ தலைவர்களுடன் இணைந்து சீன உள்நாட்டு ஊழிய சங்கத்தை ஏற்படுத்தினார். இது ஒரு சுயநிதி சங்கமாக செயல்பட்டது. 1920ஆம் ஆண்டுதான் பணியாற்றி வந்த மெத்தடிஸ்ட் மிஷினரி சங்கத்தை விட்டு பெத்தேல் மிஷன் என்ற புதிய ஊழியத்தை ஆரம்பித்தார். 17 ஆண்டு காலத்தில் இந்த ஊழியமானது வளர்ச்சி அடைந்தது. ஆரம்ப மற்றும் செகண்டரி பள்ளிகள், மருத்துவமனை, செவிலியர் பள்ளி, வேதாகம கலாசாலை, அநாதை இல்லம் மற்றும் ஆராதனை மையம் ஏற்படுத்தப்பட்டன. ஷீமேயு 36 சீன குழந்தைகளை தன் வீட்டில் வைத்தே பராமரித்தார். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தன் வீட்டில் செவிலியர்களுக்கென வேதாகம கூட்டங்களை நடத்தி அநேக செவிலியர்களை கிறிஸ்துவுக்குள் நடத்தினார். 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாபெரும் சீன கிறிஸ்துவ பெண்மணிகளில் டாக்டர் ஷீமேயு ஒருவராவார். தனது இடைவிடாத உழைப்பினால் இச்சீன மிஷினரி 1954ஆம் ஆண்டு நோயற்ற வீட்டிற்கு பயணமானார். அன்பரே, நம் மூலம் பிறர் எவ்விதத்திலும் குணமடைந்துள்ளனரா?
ஆராய்ந்து பார்ப்போமா? நற்குணங்களோடு இணைந்திராதவனின் இதயம் இறைவனை விட்டு வெகு தூரம் விலகியே இருக்கிறது. இது ஜீவ நீரோடையிலிருந்து ஒழுகி வரும் சொட்டு நீர். ஆண்டவரே, பிறர் வாழ்க்கை குணப்படுவதற்கு என் வாழ்க்கை அவர்களுக்கு சாட்சியாக காணப்பட அருள் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.